தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. மதம் துறந்து சாதி துறந்து மனிதர்கள் மனிதர்களாகவே சங்கமிக்க வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தை முதன்மை கோட்பாடாக கொண்டு இயங்குகிறது மெய்வழி மதம். இந்த மதத்தை பின்பற்றுபவர்கள் தமிழ்நாடு முழுவதும் பரவலாக வியாபித்திருக்கிறார்கள். இவர்கள் தங்களது பெயருக்கு முன்னால் சாலை என்றோ அல்லது மெய்வழிச்சாலை என்றோ அடைமொழியுடன் திகழ்கிறார்கள். இவர்கள் தலைப்பாகை அணிவதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள். இந்த மதத்தை சார்ந்த ஆண்கள் அனந்தர்கள் என்றும் பெண்கள் அனந்தாதிகள் என்றும் அழைக்கப்படுகிறார்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அன்னவாசலுக்கு அருகே ஊரல் மலையின் அடிவாரத்தில் அமைந்துள்ள மெய்வழிச்சாலை என்கிற கிராமம் இதன் தலைமையகமாக விளங்குகிறது. இங்கு இரண்டாயிரத்திற்கும் அதிகமான வீடுகள் உள்ளது. இயற்கையோடு ஒன்றி எளிமையாக வாழ வேண்டும் என்று இந்த மதம் வலியுறுத்துவதால் இங்கிருக்கும் வீடுகள் அனைத்துமே தென்னங்கீற்றுகளால் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு மின்சாரம் முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டு அரிகேன் சூரிய ஒளி விளக்குகள் மட்டுமே இங்கு பயன்படுத்தப்படுகிறது. மது, சிகரெட், சினிமா, டிவி ஆகியவற்றிற்கு இங்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் என்று பல மதத்தைச் சார்ந்தவர்களும் மெய்வழி மதத்தில் சங்கமித்திருக்கிறார்கள். ஆனாலும் கூட தீபாவளி, ரம்ஜான், கிறிஸ்துமஸ் போன்ற பண்டிகைகளை கொண்டாடுவதே இல்லை இவர்கள். இயற்கையை போற்றும் விதமாக பொங்கல் விழா மட்டுமே இங்கு மிகச் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மற்றும் பல்வேறு மாநிலங்களிலிருந்து மெய்வழி மதத்தை பின்பற்றுபவர்கள் குடும்பத்தோடு அன்று ஒரு நாள் அங்கு ஒன்று கூடி புத்தாடை உடுத்தி கோலாகலமாக பொங்கல் விழாவை கொண்டாடுகிறார்கள். மண் தரையில் ஆயிரக்கணக்கான குழிகள் தோண்டப்பட்டு விறகுகள் வைக்கப்பட்டு அதில் மண்பானை வைத்து பொங்கலிட பெண்கள் தயாராக இருப்பார்கள். அப்பொழுது இங்கிருக்கும் பொன்னரங்க தேவாலயத்தை ஆண்கள் சுற்றி வருவார்கள். மெய்வழிச்சாலையின் தற்போதைய சபை அரசரின் கையில் தீபத்துடன் நடந்து செல்வார். அனைவரின் பார்வையும் இவரது கையில் இருக்கும் தீபத்தை எதிர்நோக்கி காத்திருக்கும். தீபத்தை உயர்த்தி காட்டி குழல் ஊதியதும் அனைத்து பானைகளுக்கும் ஒரே நேரத்தில் தீ மூட்டப்படும். அனைவரும் தங்களது பொங்கலின் சிறு பகுதியை ஆலயத்தில் கொண்டு வந்து வைத்து விடுகிறார்கள். அவை ஒன்றாக கலக்கப்பட்டு பூஜை செய்யப்பட்டு அமுதமாக வழங்கப்படுகிறது. கார்த்திகை திருவிழாவும் இங்கு வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஒரே நேரத்தில் ஒரு லட்சத்திற்கும் அதிகமாக நெய் தீப விளக்குகள் ஏற்றப்பட்டு மெய்வழிச்சாலை ஒளி வெள்ளத்தில் பிரகாசிக்கும் அப்பொழுது. மேலும் வைகாசி பௌர்ணமி அன்றும் இங்கு நடைபெறும் வைகாசி திருவிழாவும் மிகவும் சிறப்புமிக்கது. இந்த மதத்தை சார்ந்தவர்கள் சாலை ஆண்டவரை தெய்வமாக வணங்குகிறார்கள். ஆனாலும் உருவ வழிபாடு இங்கு கிடையாது. இவரது ஜீவ சமாதியில்தான் பொன்னரங்க தேவாலயம் எழுப்பப்பட்டிருக்கிறது. இவர் மதுரை மாவட்டம் மார்க்கம்பட்டி என்ற குக்கிராமத்தில் பிறந்தவர். இவரது இயற்பெயர் காதர் பாட்ஷா.
இவர்தான் மெய்வழி மதத்தை தோற்றுவித்தவர். நூத்தி முப்பத்தோரு ஆண்டுகள் இவர் வாழ்ந்ததாக நம்பப்படுகிறது. தன்னுடைய குருநாதர் தணிகை மணி பிரான் என்ற ஞானியிடம் தீட்சைகளும் உபதேசங்களும் இவர் பெற்றிருக்கிறார். மேலும் திருப்பரங்குன்றம் மலை குகையில் பன்னிரண்டு ஆண்டுகள் அன்ன ஆகாரம் இல்லாமல் கடும் தவம் புரிந்து இதன் பலனாக காத்தல், மீட்டல், அருளல், அழித்தல் ஆகிய அனைத்து சக்திகளையும் பெற்று தெய்வமாக திகழத் தொடங்கியிருக்கிறார் என்று நெகிழ்ச்சியோடு கூறுகிறார்கள் இப்பகுதி மக்கள். இறைவன் மனித தேகத்தில்தான் குடியிருக்கிறான் என்பதும், மெய்யான வழியை காட்டி இறைவனை அடையச் செய்ய வேண்டும் என்பதும் தான் எங்களுடைய சாலை ஆண்டவரின் அடிப்படை நோக்கம் என்றும், உலகில் எந்த ஒரு மதத் தலைவரும் தான் வாழும் காலத்தில் தன்னுடைய சொந்த முயற்சியில் ஒரு மதத்தையும் ஊரையும் வழிபாட்டு முறையையும் உருவாக்கியதே இல்லை. எங்களுடைய மெய்வழிச்சாலை ஆண்டவர் மட்டுமே அறுபத்தி ஒன்பது ஜாதிகளையும் பல மதங்களையும் சேர்ந்த மக்களை ஒருங்கிணைத்து புதியதோர் மதத்தையும் மெய்வழிச்சாலை கிராமத்தையும் வழிபாட்டு முறையையும் உருவாக்கியிருக்கிறார் என்று பெருமிதத்தோடு சொல்கிறார்கள் இப்பகுதி மக்கள். சாதி மத இன வேறுபாடுகள் கூடாது. கள்ளு, சாராயம் போன்ற போதை வஸ்துகள், சிகரெட் ஆகியவை தவிர்க்கப்பட வேண்டும். களவு, கொலை, முறையற்ற காமம் கூடாது. உணவு, உடை உள்ளிட்ட நடைமுறை வாழ்க்கையில் எளிமையை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர்களுடைய ஆண்டவர் வலியுறுத்தியிருக்கிறார். இல்லற வாழ்க்கையும் இறை வாழ்க்கையும் ஒன்றுதான். அன்றாட வாழ்க்கையின் சத்தங்களிலும் இறைவன் தென்படுகிறான் என்பது இவர்களுடைய கருத்து. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இலுப்பூர் தாலுகாவில் மெய்வழிச்சாலை என்கிற இந்த கிராமம் அமைந்துள்ளது. இந்த மெய்வழிச்சாலையில் உள்ள மக்கள் ஹெல்மெட் அணிவது கட்டாயம் இல்லை என்று திருத்தப்பட்ட வாகன மோட்டார் சட்டத்திலும் தமிழக அரசு விதிவிலக்கு அளித்திருக்கிறது. நான் முன்னர் குறிப்பிட்டது போல இந்த மெய்வழி சாலையில் மின்சாரம் கிடையாது, சிமெண்ட் வீடுகள் கிடையாது. நவீன கால தொழில்நுட்பத்தை இன்னும் இந்த சாலைக்குள் அனுமதிக்க மெய்வழிச்சாலை மக்கள் மறுத்து வருகிறார்கள். டிவி போன்ற விஷயங்கள் மத தூய்மையை மறைக்கின்றன என்பதே இவர்களுடைய கருத்து. மெய்வழி என்பது ஒரு மதம். பூமியில் தோன்றிய அனைத்து மதங்களையும் மக்களிடையே கொண்டு சென்று மதங்களின் மூலம் மனிதர்களை பலப்படுத்துவதே இவர்களுடைய அடிப்படை சித்தாந்தம். இந்த மெய்வழி மதத்தில் மிகவும் குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னவென்றால், திருமணம் ஆகாமல் யாரும் அதன் உறுப்பினராக இருக்க முடியாது. இல்லற வாழ்க்கை வேண்டாம், இறை வாழ்க்கைக்கு வாருங்கள் என்று சொல்லும் மதங்களுக்கு இடையே இந்த மெய்வழியின் தத்துவம் சற்றே வித்தியாசமாக இருக்கிறது. இல்லற வாழ்க்கையும் இறை வாழ்க்கையும் ஒன்றுதான். அன்றாட வாழ்க்கையின் சத்தங்களிலும் இறைவன் தென்படுகிறான் என்பது இவர்களுடைய குறிப்பிடத்தக்க கருத்து. மெய்வழிச்சாலையில் அனைத்து ஆண்களும் தலைப்பாகை அணிவதால் வாகனங்களில் செல்லும் பொழுது இயல்பாக ஹெல்மெட் அணிய முடியாது. இதனால் ரெண்டாயிரத்தி ஏழு மோட்டார் வாகன சட்டத்தில் உள்ள அதிகாரத்தை பயன்படுத்தி கட்டாய ஹெல்மெட்டில் இருந்து இவர்களுக்கு விலக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது. பெண்கள் வழக்கம் போல ஹெல்மெட் அணிகிறார்கள்.
இந்த மெய்வழிச்சாலை கிராமத்திற்கு பல்வேறு ஆச்சரியங்கள் கொட்டி கிடக்கிறது. கிராமத்திற்குள் நுழைந்தவுடன் பெரிய வாயிற்கதவு நம்மை வரவேற்கும். மெய்வழிச்சாலைக்குள் வெளியூர்காரர்கள் அவ்வளவு எளிதில் சென்றுவிட முடியாது. கிராமத்து பெரியவர்களின் கேள்விகளுக்கு சரியான பதிலை கூறி அதில் தேர்ச்சி அடைந்தால் மட்டுமே கிராமத்திற்கு உள்ளே நம்மால் செல்ல முடியும். பணம் அதிகமாக இருந்தாலும் எந்த ஆடம்பரத்திற்கும் இவர்கள் இடம் கொடுப்பதே கிடையாது. கிராமம் முழுவதும் எங்குமே நேர்த்தியான கூரை குடில்கள், வீடுகளில் மின்சார வெளிச்சம் கிடையாது. அனைவரும் மெய்வழி மதத்தை கடைபிடிக்கிறார்கள். சிறுவர்கள் தொடங்கி முதியவர்கள் வரையிலும் அனைத்து தரப்பினரும் தலையில் எந்த நேரமும் வெள்ளை டர்பன், அதாவது தலைப்பாகை அணிந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆண்களுக்கு இணையாகவே பெண்கள் இங்கு நடத்தப்படுவதுதான் கூடுதல் ஆச்சரியம். குறிப்பாக மனிதனாக பிறந்த எல்லாருக்கும் இறப்புக்கு பிறகு மறுபிறப்பு இருக்கிறது என்று தீர்க்கமாக இவர்கள் நம்புகிறார்கள். அதனால் இவர்கள் குடும்பத்தில் யாராவது இறந்து போனாலும் கூட யாருமே அழுவதே கிடையாது. இடுகாடு வரையிலும் சென்று இறந்தவர்களை சிரித்த முகத்துடன் அடக்கம் செய்துவிட்டு திரும்புகிறார்கள். கணவனை இழந்த பெண்கள் கூட இதற்கு விதிவிலக்கு இல்லை. கணவனை இழந்த பெண்கள் தாலியை கழட்டுவதே கிடையாது. பூ பொட்டும் வைத்துக் கொள்கிறார்கள் இறுதி வரை. கணவன் இறந்த பிறகும் இந்த ஊர் பெண்கள் தீர்க்க சுமங்கலியாகவே வாழ்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்று. மதம் துறந்து ஜாதி துறந்து மனிதர்கள் மனிதர்களாகவே சங்கமிக்கும் இந்த மெய்வழிச்சாலை மக்களை போற்றுவோம், புகழுவோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.